ஹர நம பார்வதீபதஜே ஹர ஹர மகாதேவா. Shri Haraye Namaha. December மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, மார்கழி மாதம் மாதப்பிறப்பு தர்ப்பணம். தர்ப்பணத்திற்கு தேவையான பொருட்கள்: பஞ்சபாத்திரம், சொம்புல தீர்த்தம், ஒரு கிண்ணத்தில் அக்ஷதை, எள்ளு, சில்லற காயின்ஸ், துளசி, பவித்திரம், கூர்ச்சம், கட்டதர்ப்பை இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிழக்கு பார்த்து உக்காந்துட்டு ஆச்சமனம் பண்ணுங்க. அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ. ஆச்சமனம் பண்ணின பிறகு பவித்திரம் போட்டுக்கோங்கோ. ரெண்டு தர்பையை காலங்கையில் போட்டுக்கோங்கோ. தர்பே சுவாசீனஹா. கை அலம்பிக்கோங்கோ. ரெண்டு தர்பையை பவித்திரத்தோடு சேர்த்து மடக்கிக்கோங்கோ. தர்பாந்தாரயமானஹா. சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. பிராணாயாமம் பண்ணுங்க. ஓம் பூஹு பூர்புவசுவரோம். மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் அபவித்ரஹ பவித்ரோ வா சர்வாவஸ்தாம் கதோபி வா யஸ்மரேத் புண்டரீகாட்சம் சபாஹ்ய அப்யந்தரஹ சுச்சிஹ மானசம் வாச்சிகம் பாபம் கர்மணா சமுபார்ஜிதம் ஸ்ரீராம ஸ்மரணேனைவ வ்யபோஹதி ந சம்சயः. ஸ்ரீராம ராம ராம திதுர்விஷ்ணுः ததா வாரः நக்ஷத்ரம் விஷ்ணுரேவ ச யோகஸ்ச கரணம் சைவ சர்வம் விஷ்ணுமயம் ஜகத். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்த. அத்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः द्वितीयपरार्धे श्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे शकाब्दे अस्मिन् वर्तमाने व्यवहारिके प्रभवाति षष्टिसंवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने हेमन्तऋतौ धनुर्मासे कृष्णपक्षे द्वादश्यां पुण्यतिथौ वासरः भौमवासर युक्तायां स्वातिनक्षत्र युक्तायां विष्णुयोग विष्णुकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां द्वादश्यां புண்ணியதிதௌ. பூணில் இடம் பண்ணிக்கோங்க. இப்போ அப்பாவோட கோத்திரம் சொல்லுங்க. கோத்ராணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் அஸ்மத் பிதிருபிதாமக பிரபிதாமகானாம். அம்மா இல்லாதவா மாத்திரம் சொல்லுங்கோ. மாதிருபிதாமகி பிரபிதாமகீனாம். இப்போ அம்மா வழி கோத்திரம் சொல்லுங்கோ. கோத்ராணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் சபத்னீக மாதாமக மாதுः பிதாமக மாதுः பிரபிதாமகானாம் உபயவம்ச பித்ரூணாம் அக்ஷயதிருப்தியர்த்தம் षडशीति புண்ணியகாலே தனுர்ரவி சங்கிரமணஸ்ராத்தம் இரண்யரூபேண அத்ய கரிஷ்யே ததங்கம் திலதர்ப்பணம் கரிஷ்யே. கையில் இருக்கிற தர்பையை ஓரமாக போட்டுருங்கோ. பூணில் சரியாக போட்டுக்கோங்கோ. ஜலம் தொட்டு கையை தொடச்சிக்கோங்கோ. இந்த சில்லற காயின் துளசியை கையில் வச்சுட்டு ஒரு உத்தினு ஜலம் விட்டுக்கோங்கோ. இரண்யகர்ப்ப கர்ப்பஸ்தம் ஹேமபீஜம் விபாவசோஹ அனந்தபுண்ணியபலதம் அதசாந்திம் பிரயச்ச மே. षडशीति புண்ணியகாலே தனுர்ரவி சங்கரமணஸ்ராத்தே விஸ்வேஷாம் தேவானாம் மகாவிஷ்ணோश्च திருப்தியர்த்தம் இதம் ஹிரண்யம் சம்பிரததே. காயினை கீழே போட்டுடுங்கோ. பூணில் இடம் பண்ணிக்கோங்கோ. மறுபடியும் அந்த காயின் துளசியெல்லாம் கையில் வச்சுட்டு ஒரு உதினி ஜலம் விட்டுக்கோங்கோ. ஹிரண்யகர்ப்ப கர்ப்பஸ்தம் ஹேமபீஜம் விபாவசோஹ அனந்தபுண்ணியபலதம் அதசாந்திம் பிரயச்ச மே. ஷடசீதி புண்ணியகாலே தனுர்ரவி சங்கிரமண ஸ்ராத்தே வர்க்கத்வயபிதॄணாம் திருப்தியர்த்தம் இதம் ஹிரண்யம் துளசீதலம் சம்பிரததே. இந்த காயின் துளசியெல்லாம் கீழே விட்டுடுங்கோ. மேற்கொண்டு தர்ப்பணங்கள் ஆரம்பம். இப்போ உங்களுக்கு முன்னாடி தர்ப்பணம் பண்ணக்கூடிய தாம்பாளத்தை எடுத்து வச்சுக்கோங்கோ. இந்த மூணு மூணு கட்டத்தர்பையை தாம்பாளத்தை நடுவில் ரெண்டு பக்கமுமாக வைங்கோ. வச்சதுக்கப்புறம் தர்ப்பணம் பண்ணக்கூடிய கூர்ச்சத்தை அந்த தாம்பாளத்தை நடுவில் வச்சுடுங்கோ. வச்சுட்டு பூனில் இடம் பண்ணியிருக்கேலா ஒரு தடவை பார்த்துக்கோங்கோ. பார்த்துண்டு ரெண்டு எள்ளு கையில் எடுத்துக்கோங்கோ. மந்திரம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கூர்ச்சத்தில் அந்த எள்ளை மறித்த மாதிரி போடணும். ஆயாத பிதரஹ சௌம்யாஹ கம்பீரைஹ பதிபிஹ பூர்வைஹ பிரஜாம் அஸ்மப்யம் தததஹ ரயிஞ்ச தீர்காயுத்வஞ்ச சதசாரதஞ்ச அஸ்மின் கூர்ச்சே வர்க்கத்வய பித்ரூன் ஆவாஹயாமி. இந்த கூர்ச்சத்து மேலே எள்ளை மறித்து போடுங்கோ. போட்டதுக்கப்புறம் ஒரு மூணு கட்டத்தர்பையை கையில் வச்சுக்கோங்கோ. மந்திரம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கூர்ச்சத்து மேலே அந்த கட்டத்தர்பையை வைக்கணும். சகிருதா சின்னம் பரிஹி ஊர்ணாமிருது ஷ்யோணம் பிதృభ்யஸ்த்வா பராம்யஹம் அஸ்மின் சீதந்து மே பிதரஹ சௌம்யாः பிதாமகாः பிரபிதாமகாश्च அனுகைः சஹ வர்க்கத்வயபித்ரூணாம் இதமாசனம். அந்த கட்டத்தர்பையை அந்த கூர்ச்சத்து மேலே வச்சுடுங்கோ. ரெண்டு எள்ளு எடுத்து அந்த கூர்ச்சத்து மேலே மறிச்சு போடுங்கோ. சகலாராதனைः சுவர்ஜிதம். இப்போ எள்ளுஞ்சலமுமா தர்ப்பயாமின்னு சொல்லும்போது எள்ளுஞ்சலமுமா அந்த கூர்ச்சத்து மேலே மறிச்சு விடணும். உதீரதாம் அபரே உத்பராசः உன்மத்தியமாः பிதரः சௌம்யாசः அசும் யயியுः அவர்காः ருதஜ்ஞாः தேனோவந்தோ பிதரோஹவேஷு. அப்பாவளி கோத்திரம். கோத்ரான் அப்பா பேர். ஷர்மணஹ வசுரூபான் பித்ருன் ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி. அங்கிரசோணः பிதரः நவக்வாः அதர்வாணः பிருகவः சௌம்யாசः தேஷாं வயம் சுமதௌ யஜ்ஞியானாம் அபிபத்ரே சௌமனசே ஸ்யாம. அப்பாவளி கோத்திரம். கோத்ரான் அப்பா பேர். ஷர்மணஹ வசுரூபான் பித்ருன் ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி. ஆயந்து நः பிதரः மனோஜவசः அக்னிஷ்வாத்தாः பதிபிः தேவயானீः அஸ்மின் யஜ்ஞே ஸ்வதயா மதந்து அதிப்ரவந்து தே ஹவந்து அஸ்மான். அப்பாவளி கோத்திரம். கோத்ரான் அப்பா பேர். ஷர்மணஹ வசுரூபான் பித்ருன் ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி. ஊர்ஜம் வஹந்தீः அமிர்தம் கிருதம் பயः கீலாலம் பரிஸ்ருதம் ஸ்வதாஸ்த தர்ப்பயத மே பித்ருன். அப்பாவளி கோத்திரம். கோத்ரான் தாத்தா பேர். ஷர்மணஹ ருத்ரரூபான் பிதாமகான் ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி.
पितृभ्यः स्वधाविभ्यः स्वधा नमः। पितामहेभ्यः स्वधाविभ्यः स्वधा नमः। प्रपितामहेभ्यः स्वधाविभ्यः स्वधा नमः। अक्षन् पितरः गोत्रान् शर्मणः रुद्ररूपान् पितामहान् स्वधा नमस्तर्पयामि। ये चेह पितरः ये चनेह यागिश्च विद्मयान् उचन प्रविद्म अग्नेतान् वेत्थ यदि ते जातवेतः तया प्रक्तं स्वधया मदन्तु। गोत्रान् शर्मणः रुद्ररूपान् पितामहान् स्वधा नमस्तर्पयामि। मधुवाताः ऋतायते मधुक्षरन्ति सिन्धवः माद्वीर्णः சந்தோஷதீஹி.
அப்பாவளி கோத்திரம்.
கோத்ரான்
கொள்ளு தாத்தா பேர்.
शर्मणः आदित्यरूपान् प्रपितामहान् स्वधा नमस्तर्पयामि। मधुनक्तम् उदोषसि मधुमत् पार्थिवं रजः मधुद्यौः अस्तु नः पिता। गोत्रान् शर्मणः आदित्यरूपान् प्रपितामहान् स्वधा नमस्तर्पयामि। मधुमान्नः वनस्पतिः मधुमान् अस्तु सूर्यः माध्वीः गावः भवन्तु नः। गोत्रान् शर्मणः आदित्यरूपान् प्रपितामहान् स्वधा नमस्तर्पयामि।
இப்போ அம்மா இல்லாதவா மாத்திரம் தர்ப்பணம் பண்ணுங்கோ. அப்பாவோட கோத்திரம் சொல்லுங்கோ. கோத்ராஹ அம்மா பேர், நாம்னீஹி வசுரூபாஹ மாத்ருஹ ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ நாம்னீஹ வசுரூபாஹ மாத்ருஹ ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ நாம்னீஹ வசுரூபாஹ மாத்ருஹ ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. இப்போ அடுத்த பாட்டிக்கு தர்ப்பணம். கோத்ராஹ பாட்டியோட பேர், நாம்னீஹ ருத்ரரூபாஹ பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ நாம்னீஹ ருத்ரரூபாஹ பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ நாம்னீஹ ருத்ரரூபாஹ பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. இப்போ அடுத்த பாட்டிக்கு. கோத்ராஹ நாம்னீஹ ஆதித்யரூபாஹ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ நாம்னீஹ ஆதித்யரூபாஹ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ நாம்னீஹ ஆதித்யரூபாஹ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி.
இப்போ அம்மா இருக்கிறவா அவா மாத்திரம் தர்ப்பணம் பண்ணுங்கோ. அப்பாவளி கோத்திரம் சொல்லுங்கோ. கோத்ராஹ பாட்டி பேர், அப்பாவோட அம்மா அந்த பாட்டியோட பேர். நாம்னீஹி வசுரூபாஹ பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ
நாம்னீஹ வசுரூபாஹ பிதாமஹி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ நாம்னீஹ வசுரூபாஹ பிதாமஹி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி.
இப்போ அடுத்த பாட்டிக்கு தர்ப்பணம்.
கோத்ராஹ
அடுத்த பாட்டியோட பேர்.
நாம்னீஹ ருத்ரரூபாஹ பிதுః பிதாமஹி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ நாம்னீஹ ருத்ரரூபாஹ பிதுః பிதாமஹி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ நாம்னீஹ ருத்ரரூபாஹ பிதுః பிதாமஹி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி.
இப்போ அடுத்த பாட்டியோட பேரை சொல்லி தர்ப்பணம்.
கோத்ராஹ
அடுத்த பாட்டியோட பேர்.
நாம்னீஹ ஆதித்யரூபாஹ பிதுః பிரபிதாமஹி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ நாம்னீஹ ஆதித்யரூபாஹ பிதுః பிரபிதாமஹி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ நாம்னீஹ ஆதித்யரூபாஹ பிதுః பிரபிதாமஹி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி.
இப்போ அப்பாவளி கோத்திரக்காராளுக்கெல்லாம் தர்ப்பணம் ஆயிடுத்து. இப்போ அம்மாவளி கோத்திரக்காராளுக்கெல்லாம் தர்ப்பணம் பண்ணணும். அம்மாவளி கோத்திரம், அம்மாவோட அப்பா, அந்த கோத்திரம் சொல்லுங்கோ.
கோத்ரான்
தாத்தா பேர், அம்மாவோட அப்பா தாத்தா பேர் சொல்லுங்கோ.
ஷர்மணஹ வசுரூபான் மாதாமஹான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி.
அம்மாவளி கோத்திரம்.
கோத்ரான் ஷர்மணஹ வசுரூபான் மாதாமஹான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ரான் ஷர்மணஹ வசுரூபான் மாதாமஹான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி.
இப்போ அடுத்த தாத்தா பேர் சொல்லி 3 தடவை தர்ப்பணம் பண்ணணும்.
கோத்ரான்
அடுத்த தாத்தா பேர்.
ஷர்மணஹ ருத்ரரூபான் மாதுः பிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ரான் ஷர்மணः ருத்ரரூபான் மாதுः பிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ரான் ஷர்மணः ருத்ரரூபான் மாதுः பிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி.
இப்போ அடுத்த தாத்தாவோட பேர் சொல்லி 3 தடவை தர்ப்பணம்.
கோத்ரான் ஷர்மணः ஆதித்யரூபான் மாதுः பிரபிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ரான் ஷர்மணः ஆதித்யரூபான் மாதுः பிரபிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ரான் ஷர்மணः ஆதித்யரூபான் மாதுः பிரபிதாமகான்
ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. இப்போ பாட்டியோட பேர் சொல்லணும்.
கோத்ராः நாம்னீஹ வசுரூபாः மாதாமஹி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராः நாம்னீஹ வசுரூபாः மாதாமஹி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராः நாம்னீஹ வசுரூபாः மாதாமஹி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி.
இப்போ அடுத்த பாட்டியோட பேர் சொல்லி 3 தடவை.
கோத்ராः நாம்னீஹ ருத்ரரூபாः மாதுः பிதாமஹி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராः நாம்னீஹ ருத்ரரூபாः மாதுः பிதாமஹி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராः நாம்னீஹ ருத்ரரூபாः மாதுः பிதாமஹி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி.
இப்போ அடுத்த பாட்டிக்கு.
கோத்ராः नाम्नीः आदित्यरूपाः मातुः प्रपितामही स्वधा नमस्तर्पयामि। गोत्राः नाम्नीः आदित्यरूपाः मातुः प्रपितामही स्वधा नमस्तर्पयामि। गोत्राः नाम्नीः आदित्यरूपाः मातुः प्रपितामही स्वधा नमस्तर्पयामि। ज्ञाताज्ञात वर्गद्वयपितॄन् स्वधा नमस्तर्पयामि। ज्ञाताज्ञात वर्गद्वयपितॄन् स्वधा नमस्तर्पयामि। ज्ञाताज्ञात वर्गद्वयपितॄन् स्वधा नमस्तर्पयामि। ऊर्जं वहन्तीः अमृतं घृतं पयः कीलालं परिश्रुतं स्वधास्त तर्पयत मे வர்க்கத்வய பித்ருன். எல்லா ஜலத்தையும் மறிச்ச மாதிரி விட்டுடுங்கோ. திருப்யத திருப்யத திருப்யதா. இப்போ ஜலம் எல்லாம் விட்டதுக்கப்புறம் கையில் எள்ளு இல்லாமல் கொஞ்சம் ஜலம் விட்டு அலம்பிக்கோங்கோ. பூணலை சரியாக போட்டுக்கோங்கோ. இந்த தர்ப்பணம் பண்ணக்கூடிய தாம்பாளத்தை 3 பிரதட்சணம் பண்ணணும். உங்கள் பிதற்களை நன்னா பிரார்த்தனை பண்ணிட்டு பிரதட்சணம் பண்ணுங்கோ. தேவதாபியா பிதృభ்யश्च மகாயோகிभ्यः ஏவ ச நமஸ்வதாயை ஸ்வாஹாயை நித்யமேவ நமோ நமः. யானி கானி ச பாபானி ஜன்மாந்தர கிருதானி ச தானி தானி வினஸ்யந்தி பிரதக்ஷிண பதே பதே. அபிவாதி சொல்லி நமஸ்காரம் பண்ணுங்கோ. அபிவாதயே. நமஸ்காரம் பண்ணின பிறகு உட்காந்துக்கோங்கோ. பூனலை இடம் பண்ணிக்கோங்கோ. 2 எள்ளு எடுத்துக்கோங்கோ. மந்திரம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த எள்ளு அந்த கூர்ச்சத்து மேலே மறிச்ச மாதிரி போடுங்கோ. ஆயாத பிதரஹ சௌம்யாஹ கம்பீரைஹ பதிபிஹ பூர்வைஹ பிரஜாம் அஸ்மப்யம் தததோ ரகிஞ்ச தீர்காயித்வஞ்ச சதசாரதஞ்ச அஸ்மாத் கூர்ச்சாத் வர்க்கத்வய பித்ருன் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. இந்த கையில் இருக்கக்கூடிய எள்ளை இந்த கூர்ச்சத்து மேலே மறிச்ச மாதிரி போட்டுடுங்கோ. போட்டதுக்கப்புறம் அந்த கூர்ச்சத்தை பிரிச்சு விடுங்கோ. பிரிச்சுட்டு அந்த தாம்பாளத்தில் இருக்கக்கூடிய எல்லா தர்பையும் வலது கையில் வச்சுக்கோங்கோ. இந்த கிண்ணத்தில் இருக்கக்கூடிய மீதி எல்லா எள்ளையும் வலது கையில் போட்டுக்கோங்கோ. பஞ்சபாத்திரம் முழுசாக தீர்த்தம் எடுத்துக்கோங்கோ. மந்திரம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் மறிச்ச மாதிரி ஜலத்தை விட்டு தாம்பாளத்தில் விட்டுடுங்கோ. ஏஷாம் ந மாதா ந பிதா ந பந்துஹ நான்யகோத்ரிணः தே சர்வே திருப்திமாயாந்து மயா உத்ஸ்ருஷ்டைஹ குஷோதகைஹ. எல்லா ஜலத்தையும் விட்டுடுங்கோ. திருப்யத திருப்யத திருப்யதா. எல்லா ஜலத்தையும் விட்டுட்டு தர்பையெல்லாம் அதிலே போட்டுடுங்கோ. கையில் எள்ளு இல்லாமல் ஜலம் விட்டு நல்லா அலம்பிக்கோங்கோ. பூணலை சரியாக போட்டுக்கோங்கோ. இந்த சில்லற காயின் துளசியை கையில் வச்சுக்கோங்கோ. ஹிரண்யகர்ப்ப கர்ப்பஸ்தம் ஹேமபீஜம் விபாவசோஹோ அனந்த புண்ணியபலதம் அதசாந்திம் பிரயச்ச மே. திலதர்ப்பண சாத்குண்யார்த்தம் யதாசக்தி இதம் ஹிரண்யம் ஆச்சார்யாய துப்யமஹம் சம்பிரததே.
அந்த காயினை கீழே விட்டுடுங்கோ. இப்போ பவித்திரத்தை கழட்டி வலது காதில் வச்சுண்டு ஆச்சமனம் பண்ணுங்கோ. ஆச்சமனம் பண்ணின பிறகு பவித்திரத்தை பிரிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு தடவை ஆச்சமனம் பண்ணுங்கோ. ஆச்சமனம் பண்ணி முடித்த பிறகு நெத்திக்கு விபூதி இட்டுண்டு சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணுங்கோ. ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவா.